இல்லை vijay கூட விசிகா கூட்டணி வச்சுக்கிட்டா ஒன்று vijayக்கு பைத்தியம் அர்த்தம், இல்லை கூட்டணி போனால் இவருக்கு பைத்தியம் அர்த்தம். இதில் திடீர்னு தம்பி என் கூட சேர்ந்துருவாரு அப்படின்னு ஒருத்தர் பேசுறதும், நான் அங்கிட்டு போய் சேர்ந்துருவேன் அப்படின்னு பேசுறதுலாம் பைத்தியக்காரத்தனம் தான். அவர்லாம் சொல்லியிருக்காரு முத்தமிழறிஞருக்கே தகுதி கிடையாது. அப்புறம் அவர் பேரனுக்கு எங்கிருந்து தகுதி வந்ததுன்னு கேட்குறாங்க. ஆனால் இன்னொரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிடணும், அந்த குடும்பத்துக்குள்ளேயே தான் முதலமைச்சர் வரணுமா, வேற இடத்துல வரக்கூடாதா அப்படின்ற இடத்துல நினைக்கிற அளவுக்கு திமுக தொண்டர்கள் கொஞ்சம் மனக்கசப்பும் பட்டிருக்கிறாங்கிறது உண்மைதான். அப்பா ஆகணும்னு முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்பட்டதுக்காண்டி பிரசாந்த் கிஷோர் பாண்டேவை வச்சு வேலை பார்த்து நிறைய பணங்கள் செலவு பண்ணாங்க. கிட்டத்தட்ட 4 தேர்தலில் நாட்டை ஆண்டிருந்தாலுமே அவங்க மேலே அவங்க நம்பிக்கை வைக்காம, தொண்டர்கள் மேலே நம்பிக்கை வைக்காம ஒருத்தர்கிட்ட பணம் கொடுத்து தேர்தல் வியூகங்கள் வகுத்து அது மூலமாக வெற்றி பெற்றாங்க. ரொம்ப பெருமையாக இருக்குது இந்த சம்பவத்தை பார்க்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு தான் கழக உடன்பிறப்புகள்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. வீர சீர சீல் புரிஞ்சு தியாகத்துக்கு ஈடு இணையில் இருந்திருக்காங்கள, அந்த தியாகம் என்ன, எதுக்காக அவர் ஜெயிலுக்கு போனாரு அப்படின்றதெல்லாம் நம்ம கழக கண்மணிகளுக்கு நினைவுபடுத்தணும். இல்லை யாருமே எதிர்பார்க்கல, என்னையும் துணை முதலமைச்சர் ஆகுங்க அப்படின்னு எதிர்பார்த்துக்கிடுங்கன்னு மக்கள்கிட்ட அவங்க கட்சிக்காரன் தான் பரப்புனாங்க. திருமாவளவன் வந்து துணை முதலமைச்சர் ஆகலை, நாங்களாம் கட்சி விட்டு போயிடும், கூட்டணியே கிடையாது அப்படின்னு ஏதாவது பேசினாங்களா? ராகுல்ஜி ஏதாவது அழுத்தம் கொடுத்தாரா?
வெடிப்பேச்சு நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கங்கள். அரசியல் களத்துல இப்போ பல்வேறு திருப்பங்கள் நடந்துகிட்டு இருக்கு தொடர்ந்து. ஸோ அந்த வகையில இந்த நிகழ்ச்சியில இணைஞ்சிருக்கிறது யாருன்னா தென்காசி முருகன் அவர்கள் தான்.
நண்பர்களுக்கு வணக்கம்.
உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்கிறாரு. ஸோ அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப ஒரு சந்தோஷமான நிகழ்வாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவருடைய வாழ்நாள் ஆசை கிட்டத்தட்ட நிறைவேறிச்சு. அந்த ஒரு ஏதோ ஒரு மனிதனுடைய வாழ்க்கை ஆசை நிறைவேறணும்னா எல்லாருக்கும் சந்தோஷம் தானே. ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர் ஆகணுங்கிறது அவருடைய அப்பாவோட ஆசை. பையனோட ஆசை எப்படியா துணை முதலமைச்சர் ஆகிடணும்னு ஆயிருக்கிறாப்புல. அது ஆனதுக்கப்புறம் என்ன செய்கிறாரு அப்படின்றத நம்ம ரெண்டாவது பார்க்கணும். ஆகணும்னு ஆசைப்பட்டார், ஆசையை நிறைவேற்றி விட்டார். அப்பா ஆகணும்னு முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்பட்டதுக்காண்டி பிரசாந்த் கிஷோர் பாண்டேவை வச்சு வேலை பார்த்து நிறைய பணங்கள் செலவு பண்ணாங்க. கிட்டத்தட்ட 4 தேர்தலில் நாட்டை ஆண்டிருந்தாலுமே அவங்க மேலே அவங்க நம்பிக்கை வைக்காமல், தொண்டர்கள் மேலே நம்பிக்கை வைக்காமல் ஒருத்தர்கிட்ட பணம் கொடுத்து தேர்தல் வியூகங்கள் வகுத்து அது மூலமாக வெற்றி பெற்றாங்க. இப்போ அவருடைய பையன் அந்த வியூகத்தெல்லாம் கொஞ்சம் கற்றுக்கிட்டு கட்சியை கட்டுப்படுத்துறது எப்படி, நிர்வாகிகளை கட்டுப்படுத்துறது எப்படி, தனக்கு மீறி ஒருத்தன் பேசுகிறது எப்படி அப்படின்றது எல்லாமே ரொம்ப தெளிவாக ரொம்ப ஷார்ட் டைமுக்குள்ளார ரெடி பண்ணிட்டு எல்லா கூட்டங்களையும் கலந்துக்கிட்டு நிர்வாகிகள் எல்லாமே ஒரு அடக்குமுறைக்குள்ள கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தன்னை எதிர்த்து கருத்து பேச ஆள் இல்லை அப்படின்னு சூழ்நிலை வரும்போது துணை முதலமைச்சர் ஆயிருக்காரு. கிட்டத்தட்ட சொந்த கட்சியை முதல்ல கட்டுப்படுத்திட்டாரு அப்படின்றத விஷயத்துல நம்ம அவரை பாராட்டி தான் ஆகணும். ஆனால் இன்னொரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிடணும், அந்த குடும்பத்துக்குள்ளேயே தான் முதலமைச்சர் வரணுமா, வேற இடத்துல வரக்கூடாதா அப்படின்ற இடத்துல நினைக்கிற அளவுக்கு திமுக தொண்டர்கள் கொஞ்சம் மனக்கசப்பும் பட்டிருக்கிறாங்கிறது உண்மைதான்.
திமுகவை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ மூத்த அமைச்சர்கள் இருக்கும்போது ஏன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு அமைச்சர் பதவி, அதுவும் அமைச்சர் பதவி உடனே கொடுத்துட்டாங்க, துணை முதலமைச்சர் பதவியும் ஒரு வாட்டி ஜெயிச்சதுக்கே கொடுத்துருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன எப்படி யோசிக்கிறீங்க?
அது தாத்தாவின் பேரன், இதை தவிர வேற என்ன தகுதி இருக்கும் நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும். தாத்தாவின் பேரன் அவ்வளவுதான். முத்தமிழறிஞருடைய பேரன்கிறத தாண்டி வேற என்ன தகுதி இருக்கும் அப்படின்றத நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும். ஒரு சிலர் பழைய அரசியல்வாதிகள் என்ன சொல்றாங்கன்னா, முத்தமிழறிஞருக்கே தகுதி இல்லை அப்படின்னு பேசுனவங்களாம் இருக்காங்க. வைகோ இருக்கார் இல்லையா, அவர்லாம் சொல்லியிருக்காரு முத்தமிழறிஞருக்கே தகுதி கிடையாது, அப்புறம் அவர் பேரனுக்கு எங்கிருந்து தகுதி வந்ததுன்னு கேட்குறாங்க. அதெல்லாம் நம்ம அவங்கள்ட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்கணும். இருந்தாலும் தாத்தாவின் பேரன் அப்படின்றத தாண்டி வேற ஒரு பெரிய தகுதி இருந்த மாதிரி தெரியல. ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இந்திய சட்டப்படி ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற ஒருவர் அமைச்சராகலாம், துணை முதலமைச்சருக்கு சட்டமன்ற உறுப்பினர்களாக சேர்ந்து பரிந்துரைக்கப்பட்டால் துணை முதலமைச்சர் ஆகலாம். அது முதலமைச்சர் ஒத்துக்கிட்டா ஆகலாம். ஆளுநர் அதை ஒத்துக்கிட்டார் அப்படின்னா பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கலாம். இந்திய நாட்டின் சட்டப்படி தான் அவர் செஞ்சிருக்கிறாங்க. ஆனால் இதில் வேடிக்கை என்னன்னா, இவங்க இந்திய நாட்டின் சட்டத்தையே வெறுக்கிறவங்க. திமுக காரங்க வந்து இந்திய நாட்டு இந்தியங்கிற ஒன்றியம் அப்படின்றது இருக்கக்கூடாது, இந்திய யூனியனுக்குள்ள நம்ம இருக்க முடியாது, இந்தியா அப்படின்ற அந்த கட்டமைப்பை வெறுக்கிறவங்க. அப்புறம் ஏன் துணை முதலமைச்சர் பதவிக்கு மட்டும் ஆளுநர்கிட்ட போய் கெஞ்சி கிடக்குறான்னு தெரியல. ஆளுநரே வெளியே போ, நாட்டை விட்டு வெளியே போ, ஆளுநருங்கிறது இந்த நாட்டுக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு இருந்தவங்க என் பையனுக்கு பதவி கொடு அப்படின்றக்க ஆளுநர் வீட்டு வாசல்ல காத்திருந்த சம்பவங்கிறது கொஞ்சம் வினோதமாக தான் இருக்குது. எது எப்படியோ மக்கள்கிட்ட ஒரு நாடகமும் அரசியலுக்காக ஒரு விளையாட்டுகளையும் பண்றாங்க திமுக அப்படின்றது அரசியல் புரிஞ்சவங்களுக்கு புரியும்.
இப்போ மக்களுக்கு ரொம்பவே நல்லது பண்ண ஒரு அமைச்சர் ஜெயில இருந்து திரும்ப வெளியே வந்து மறுபடியும் அமைச்சர் பதவி ஏற்றிருக்காரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப பெருமையா இருக்கு இந்த சம்பவத்தை பார்க்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு தான் கழக உடன்பிறப்புகள்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. நாட்டின் முதலமைச்சரே அப்படிதான் பேசியிருக்காப்புல, அப்படிதான் அறிக்கையும் கொடுத்துருக்காப்புல. எனது அன்பான தொண்டன் வீர சீர செயல் புரிஞ்சு தியாகத்துக்கு ஈடு இணையில் இருக்காப்புல. அந்த தியாகம் என்ன, எதுக்காக அவர் ஜெயிலுக்கு போனார் அப்படின்றதெல்லாம் நம்ம கழக கண்மணிகளுக்கு நினைவுபடுத்தணும். ஏன்னா அந்த வழக்கை தொடுத்ததே திமுக தான். அவர் ஜெயிலுக்கு போனதுப்பா இருந்த ஆட்சி திமுக ஆட்சி தான். அவர் ரிலீஸ் பண்ணப்போ இருந்தது திமுக ஆட்சி தான்.
தனக்கு தானே குழி பறிச்சுக்கிட்டாங்கன்னு சொல்றீங்க.
அப்படி சொன்னால் கோச்சிக்கிடுவாங்க. அது வந்து கழக உடன்பிறப்புகள் கொஞ்சம் மூல வளர்ச்சி கம்மி இல்லையா, கோச்சிக்கிடுவாங்க. ஏன்னா காவல்துறை இருக்கிறது யார் கட்டுப்பாட்டில்? முதலமைச்சர் கட்டுப்பாட்டில். கைது பண்ணுறது யார் கட்டுப்பாட்டில் இருக்குது? முதலமைச்சர் கட்டுப்பாட்டில். வழக்கு மத்திய சர்க்காருக்குள்ள தான் வருதா? என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இடி ரைட்லேருந்து வந்திருக்கா? இன்கம் டேக்ஸ்லேருந்து வந்திருக்குதா? இல்லை. என்னுடைய பணத்தை ஏமாத்திட்டாங்க, அரசாங்கம் வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டாங்கிறதா வழக்கு. இந்த வழக்கு நீதிமன்றம் கைதாணை பிறப்பிச்சு நீதிமன்றத்தை ஆர்டர் படி இவங்க கைதுக்குள்ளே போகலை அப்படின்னா பார்த்துக்கிடுங்க. கைது பண்ண வச்சது யாரு? உள்ள தூக்கி போட்டது யாரு? உள்ளே வச்சிருந்தது யாரு? வெளியே விட்டது யாரு? இதெல்லாம் நீங்க முடிவு பண்ணிக்கணும். சட்டத்தின் பார்வைக்கு நீதிமன்றத்துக்கு போயிட்டு வர மாதிரி ஒரு கணக்கை காமிச்சு பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. எது எப்படியோ பாட்டலுக்கு 10 ரூபா வச்சதுனால தான் உள்ளே போயிட்டாரு அப்படின்னு குடிமக்கள்கள்லாம் கொஞ்சம் சந்தோஷமா கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. சரி, வெளியே வந்துட்டாரு, இனி 10 ரூபாய்க்கு மேலே வைப்பாரா இல்லையாங்கிறத ரெண்டாவது பார்ப்போம். ஆனால் அவர் உள்ளதான் மறுபடியும் போயாகணும் அப்படின்னு கட்சி நிர்வாகிகள் கொஞ்சம் பேர் அழுத்தம் கொடுக்கறதாவும் ஒரு சில ரகசிய தகவல் இருக்கு.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான், கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் தான் இந்த அடி துணை முதலமைச்சர் ஆவார்னு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஸோ அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, யாருமே எதிர்பார்க்கல. என்னையும் துணை முதலமைச்சர் ஆகுங்க அப்படின்னு எதிர்பார்த்துக்கிடுங்கன்னு மக்கள்கிட்ட அவங்க கட்சிக்காரன் தான் பரப்புனாங்க. திமுக காரன் யாராச்சும் இந்த திருமாவளவன் துணை முதலமைச்சராக தீ குளிச்சிருன்னு சொன்னானா, இல்லை கூட்டணி கட்சியில் இருக்கிற கம்யூனிஸ்ட் பேசிச்சா, இல்லை இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் பேசிச்சா, காங்கிரஸ் பேசிச்சா, திருமாவளவன் வந்து துணை முதலமைச்சர் ஆகலை, நாங்களாம் கட்சி விட்டு போயிடும், கூட்டணியே கிடையாது அப்படின்னு ஏதாவது பேசினாங்களா? ராகுல்ஜி ஏதாவது அழுத்தம் கொடுத்தாரா? ஒரு புண்ணாக்கம் கிடையாது, புடலங்காயம் கிடையாது. தனக்குத்தானே தலைவன் சொல்லிட்டு இருக்க ஒரு ஆள் அவர் தான். ஏங்க, இந்த இப்போ உதயநிதி விழாவில் பாராட்டு விழாக்கள் நடந்துட்டு இருக்கு, உதயநிதி பற்றி பண்ணுறதுல திருமாவளவன் பெயரை சொல்லாமலே பண்ணிட்டு இருக்காங்க. பக்கத்துல அவர் நிக்காப்புல, அடுத்து இஸ்லாமிய லீக் தலைவர் சொல்றாங்க, நடுவில் நிக்காரு, இவருக்கு ஒரு ஷீல்டு கொடுக்காரு முதலமைச்சர். ஆனா அவர் பேரை சொல்லலை, அனௌன்ஸ்மெண்ட்ல சொல்லலை. இவ்வளவுதான் அவருக்கு கொடுத்துருக்கிற மதிப்பு கட்சிக்குள்ளார. இவர் சொல்லிக்கிறாப்புல, நான் ஒருத்தர் இருக்க அரசியல் ஆட்டத்துல கைப்புள்ள நானும் இருக்கேன்டா, என்னையும் சேர்த்துக்க அப்படின்னு சொல்ற மாதிரிக்க இருக்கிறேன், என்னையும் துணை முதலமைச்சர்னு காட்டிக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு வளர்ந்த கட்சின்னு தன்னை தானே பேசிக்கிட்டு தர்றாரு. அது எப்படியோ அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அப்படின்ற ஒரு அங்கீகாரத்தை விடுதலை சிறுத்தைகள் பெற்றது ஒரு மகிழ்ச்சி தான். ஆனால் அந்த அங்கீகரிக்கப்பட்டன்ற கட்சி வர்ற தேர்தலில் தனக்குன்ற இருக்கிற சின்னத்துல போட்டியிடணும். ஆனால் திமுக கூட்டணி நிற்கிற போது திமுக சொல்லும் என் சின்னத்துல போட்டியிடுன்னு சொல்லும். இப்போதான் அங்கே கோல்டு வாரே ஆரம்பிக்க போகுது. பார்ப்போம், தேர்தல் களத்தில் சந்திக்கலாம்.
அதே மாதிரி இப்போ தொல் திருமாவளவன் அவர்கள் vijay கூட கூட்டணி வைக்க போறாரு, அதிமுக கூட கூட்டணி வைக்க போறாரு, திமுகவுல இருந்து பிரிஞ்சு வெளியே வந்து இப்படி வைக்க போறாரு அப்படின்னு சொல்லி பல பேர் சொல்றாங்க. அதை பத்தி நீங்க என்ன பண்ணுவீங்க?
இல்லை, vijay கூட விசிகா கூட்டணி வச்சுக்கிட்டா ஒன்று vijayக்கு பைத்தியம் அர்த்தம், இல்லை கூட்டணிக்கு போனால் இவருக்கு பைத்தியம்னு அர்த்தம். ஏன்னா அவர் ஒரு தெளிவான ஸ்ட்ராட்டஜி வந்துட்டு வர இந்த இடத்துல நம்ம vijay பற்றி கூட கொஞ்சம் நேரம் பேசியாகணும். ஏன்னா அவர் வந்து அரசியலில் எடுத்த எடுப்புல முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார்றதுக்கான தெளிவான திட்டமிடுதலோட அரசியல் நகர்த்துறாப்புல. ஒரு சினிமா ஃபீல்டில் இருந்து வந்துட்டாரு அப்படின்றத மட்டும் அவரை நம்ம குறையா சொல்ல முடியாது. ஒரு சினிமா திரைப்படம் எப்படி தயாரிக்கிறாங்க, எப்படி ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க, எப்படி டைரக்ஷன் பண்ணுறாங்க, ஒரு பாட்டு எப்படி ஷூட் பண்ணுறாங்க, எல்லாமே ப்ரீ பிளான் ஷெட்யூல் போட்டு எடுக்கிறாங்க. அப்போ அரசியலையும் தெளிவாக திட்டமிட்டு ஒரு ஆப்பை ரிலீஸ் பண்ணுறாரு. அந்த ஆப்பெல்லாம் சும்மா நம்ம ஒரு 2 நாளில் பண்ணிட முடியாது. எப்படியும் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 3 மாதம் 4 மாதம் வேலை நடக்கும். அப்போ பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. நடராஜன் ரிலீஸ் பண்ணுறாப்புல. இந்த படத்துக்கு பிறகு நான் அரசியலுக்கு வர மாட்டேன்ட்டு தெளிவாக தனக்கு கதை சொல்ல வந்த நடிகர்கள்ட்டையும் சரி டேரக்டர்ஸ்டையும் ப்ரொடியூசர்ஸ்டையும் சொல்லி நிறுத்திக்கிறாப்புல. அடுத்தாக்கில் கட்சியை பதிவு பண்ணுறாரு. முதல் கட்டமாக உள்ளாட்சி தேர்தல் நிப்பாட்டி ட்ரையல் பார்த்துக்கிறாரு. 234 தொகுதியில் இருக்கிற மாணவர்கள் மாணவிகளை கூப்பிட்டு அதில் அதிக மதிப்பெண் வாங்குறவங்க கூப்பிட்டு கொடுக்குறாப்புல. தமிழ்நாட்டின் தலை சிறந்த 100 மாணவர்களை வாங்கன்னு கூப்பிடலை. இதில் நீ நல்லா கவனிச்சுக்கணும் இந்த இடத்துல எல்லாம். ஆனால் vijayயோட அரசியலுங்கிறது கரெக்டாக பிளானாக போய்கிட்டு இருக்குது. இதில் திடீர்னு தம்பி என் கூட சேர்ந்துருவாரு அப்படின்னு ஒருத்தர் பேசுறதும், நான் அங்கிட்டு போய் சேர்ந்துருவேன் அப்படின்னு பேசுறதுமெல்லாம் பைத்தியக்காரத்தனம் தான். இது வந்து என்னை விட்டு என்னோட தொண்டர்கள் போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக அரசியல் கட்சிகள் பேசுகிற பேச்சு தான் தவிர, vijayயினுடைய அரசியல் அவருக்காக மட்டும்தான், அவர் முதல்வர் ஆகணுங்கிறதுக்காக மட்டும்தானே தவிர நான் திருமாவளவனை கூப்பிட்டுக்குவேன், seeman அவர்களை கூப்பிட்டுக்குவேன் அப்படிலாம் எனக்கு தெரிஞ்சு அதுக்கான வாய்ப்புகள் சுத்தமாக இல்லை.
ஓகே,
இப்போ கமலஹாசன் வந்தப்போ கூட தான் கமலஹாசன் வந்து என் கூட சேர்ந்துருவார், எங்கள் கொள்கை அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு பேசுனாங்க. அதை சேர்ந்துட்டாரு என்ன? கடைசியாக கட்சியை கொண்டு ஒரு
திமுகவோட தான்.
கட்சியை கலைச்சுட்டார் கிட்டத்தட்ட சொல்ல போனா. ஒரே ஒரு ராஜ்யசபா சீட்டை வாங்கிட்டு கட்சியை அடமானம் வச்சுட்டாரு. அதுதான் அந்த கட்சி நிலைமை. ஆனால் vijay வந்து அதுலேயும் இருக்கக்கூடாதுன்ற அளவுக்கு தெளிவாக பிளான் போடுறாரு. பார்ப்போம் எதிர்காலத்தில் வர்ற காலத்தில் இந்த vijayயினுடைய அரசியல் வருகை யாருக்கு பெருத்த பின்னடைவு ஏற்படுத்தும்னா நாம் தமிழருக்கு தான், வேற யாருக்கும் ஏற்படுத்தும் நம்பிக்கை எனக்கு ஒன்றும் பெருசாக இல்லை. நாம் தமிழரை தவிர்த்து வேற எந்த கட்சிக்கும் பெரிய பாதிப்பு ஏற்பட போகிறது இல்லை.
ஆனா நாம் தமிழர் கட்சி தலைவர் seeman அவர்கள் vijay கூட கூட்டணி வைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு நிறைய பேர் சொல்றாங்களே.
சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அதை vijay சொல்லணும்ல.
கடைசி வரைக்கும் கண்டிப்பா.
அவர் ஒரே ஒரு போட்டோ இதில் போட்டுட்டு சோழியை முடிச்சுட்டு போயிட்டாருங்க. ஒரு பெரியார் பிறந்தனால ரொம்ப ஒரு பெரிய போட்டோ வச்சுக்கிட்டு அது சும்மா ரெண்டு பூ அள்ளி போட்டு ஜோலியை முடிச்சுட்டு போயிட்டாரு. நான் உன் லைன்ல இல்லை, உன் ட்ராக்ல இல்லை, நீ என்னை தேவையில்லாம என்னை தம்பி தம்பி உள்ள எழுதிட்டு வந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு அவர் தெளிவாக தான் சொல்றாப்புல.
நான் அந்த ட்ராக்ல, நானும் அதே ட்ராக்ல போக போறேன்னா.
நான் எங்கிட்டோ போறேன், ஆனா உன் ட்ராக்ல இல்லைன்னு காட்டுறாப்புல. நான் வேற ஒரு அரசியல் பேசுறேன், திமுக அதிமுக இல்லாத இன்னொரு திராவிட கட்சியோட இருந்துட்டு போறேன். அவங்க திருடுறாங்க திருடலை வாக்கி, நான் வேற ஒரு பக்கம் பண்றேன், நானும் ஒரு கட்சியா இருந்துட்டு போறேன். நீங்க சொல்ற அந்த அரசியலுக்குள்ள நான் இல்லை அப்படின்னு அவர் வந்து கிளைமுறை காய்முறையா போட்டு உடைக்காருல, நேராக போட்டு உடைச்சிட்டாரு. அது இவங்க இன்னமும் என் தம்பி தான் என் கூட வருவார், கொள்கையை வச்சிருப்பாரு, கூட்டணி வச்சிருப்பாரு. அது சும்மா நம்ம மனசை தேத்திக்க வேண்டியதான். அப்படியெல்லாம் எதிர்பார்த்துட்டு நாம் தமிழர் கட்சி காத்திருந்தா தன்னுடைய கொள்கை மேல நாம் தமிழர் கட்சி சந்தேகம் இருக்குதோங்கிறத மறுபரிசீலனை பண்ணிக்கிடணும். நாம் தமிழர்ன்ற கட்சி இத்தனை தேர்தலில் போட்டிட்டாச்சு, வளர்ச்சி பெற்றாச்சு, வளர்ச்சி பாதையில் போய்கிட்டா இருக்கு. படித்த இளைஞர்கள் நிறையா வந்திருக்கிறா, மது குடிக்காத இளைஞர்கள், போதை பழக்கத்துக்கு ஆட்கொள்ளாத இளைஞர்கள் நிறையா வந்தாச்சு. அப்போ இந்த இளைஞர் பட்டாளத்தை சரியாக வழிநடத்த தெரியாம வழிநடத்துறதுல சிக்கல் இருக்கும்போது தான் எனக்கு தோணுதே தவிர, இன்னொருத்தன் வந்துட்டா அதனால என் கட்சி பின்னாடி சந்திச்சிடும், அவனுடைய மார்க்கெட்டை வச்சு நான் வந்து அரசியல் பிடிச்சிருவேன் அப்படின்னா அது வந்து தன் கொள்கை மேல தனக்கு இருக்கிற அவநம்பிக்கையை தான் எடுத்துக்க முடியும் தவிர, இதுல வந்து vijay வந்துட்டதுனாலே இங்க சேர்ந்துருவாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து சிவனும் சக்தியும் சேர்ந்தா மாசுடான்ற மாதிரி சினிமாவில் போடுற பாட்டு மாதிரி போட்டு ஒப்பத்தி விட்டலாம் நினைக்கலாம், சாத்தியம் இல்லை. ஏன்னா அவர் முதலமைச்சராக தான் அவர் கட்சி தொடங்குறாரு. இன்னொருத்தர் முதலமைச்சராக அவர் கட்சி தொடங்குவாருன்னா ஒன்று vijay பைத்தியமா இருக்கணும், இல்லை இதை நம்பிக்கிட்டு இருக்கிற இவங்க பைத்தியமா இருக்கணும். ரெண்டு தான் நம்ம சொல்ல முடியும். இந்த மாதிரி அரசியல் களங்கள் நிறையா போய்கிட்டு இருக்குது. தொடர்ந்து அரசியல் பதிவுகள் நிறையா பேசலாம்ங்கிற விருப்பம். நீங்கள் விரும்புனீங்கன்னா தொடர்ந்து பாருங்கள். நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க.